அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், இந்த யாழ்ப்பாணம், அதாவது குறிப்பாக யாழ்ப்பாணத்தினுடைய பிரபல பிரபல வர்த்தகர் ஒருவர் பணத்தை காலாலே மிதித்தார் என்ற அடிப்படையிலே அவருக்கு எதிராக கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. உண்மையிலே பணத்தை காலால் மிதிப்பது ஒரு பிழையான விடயம் தான். இருந்தாலும் அவருடைய இன்னும் ஒரு பக்கம் என்று பார்க்கின்ற போது பலருக்கு பலர் உதவிகளையும் செய்திருந்தார். இதற்கு முன்னரும் நாங்கள் எங்களுடைய இந்த சேனலிலேயே அவருடைய உதவிகளை பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். யாழ் பல்கலைக்கழகமாக இருக்கலாம், ஏனைய தொண்டு நிறுவனங்களாக இருக்கலாம், அதே போன்று யாழ்ப்பாணத்தினுடைய அபிவிருத்திகளுக்கெல்லாம் அவர் உதவி செய்திருக்கின்றார். அதே போன்று இற்ற வரைக்கும் ஒரு ஐநூறு ஐயாயிரம் குடும்பங்கள் வரையிலே மாதாந்தம் அவரால் பிரயோசனம் பெறுகின்ற அடிப்படையிலே நாங்கள் பல கருத்துக்களை முன்வைத்திருந்தோம். அப்படி இருக்கின்ற போது அவருக்கு எதிரான விசாரணைகள் நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது அவர் இப்போது கடுமையாக எச்சரிக்கப்பட்டு இப்போது பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். எதிர்வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி அளவிலே மீண்டும் வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது யாழ்ப்பாணத்தின் பிரபல வர்த்தகர், அதாவது தியாகேந்திர பாமதேவ அவர்கள், அதாவது Thiyahie என்று சொல்லப்படுகின்ற இந்த டிசிடி நிறுவனத்தினுடைய ஸ்தாபகராக இருக்கிறார். எனவே பல்முகத்தன்மை கொண்ட ஒரு மனிதர். இவருக்கு எதிராக, அதாவது இவர் செய்த விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது பணத்தை, இலங்கையினுடைய நாணயத்தாள்களை சேதப்படுத்தினார், அதுவும் காலால் போட்டு மிதித்தார் என்ற அடிப்படையிலே அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. போலீசார் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு அந்த அந்த விடயமானது நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் அது சார்ந்த வழக்கு இடம்பெற்றிருந்தது. அந்த அந்த விடயம் விசாரிக்கப்பட்ட போது நீதிமன்றத்திலே அவரை கடுமையாக எச்சரித்திருக்கின்றார். அதாவது நீதி நீதி நீதவான் அவரை கடுமையாக நீதவான் ஆனந்தராஜா அவர்கள் கடுமையாக எச்சரித்திருக்கின்றார். இனி இப்படியான விடயங்கள் இடம்பெறக்கூடாது என்றும் அவரை பிணையில் செல்வதற்கு அனுமதித்திருக்கின்றார்கள். அத்தோடு எதிர்வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி வழக்கு பிற்போடப்பட்டிருப்பதாகவும் வழக்கு வழக்குக்கான திகதி குறிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது இந்த Thiyahie அவர்கள், அதாவது இந்த Thiyahie என்று சொல்லப்படுகின்ற இந்த தியாகேந்திர பாமதேவா அவர்கள் பல காலமாக பலருக்கு உதவி செய்து வந்தார். இந்த உதவிகள் அத்தனையும் மக்களுக்கு தெரியப்படுத்துகின்ற நோக்கோடு இந்த விடயத்தை, அதாவது அது அவர் செய்தாரா அல்லது ஏனைய இந்த சமூக வலைத்தள நண்பர்கள் செய்தார்களா என்ற விடயம் தெரியவில்லை. மாறாக மக்களுக்கு தெரியப்படுத்துகின்ற எண்ணத்தோடு இந்த சமூக வலைத்தளங்களில் அதிகமாக இந்த விடயம் பகிரப்பட்டு வந்தது. அப்படி இருக்கின்ற போது ஒரு துரதிருஷ்டவசமாக பணத்தை காலாலே போட்டு மிதித்த விடயமானது அந்த காணொலி பதிவு செய்யப்பட்டு அதை தவிர்த்திருக்கலாம், அந்த காணொலியை பதிவு செய்வதை தவிர்த்திருக்கலாம். காரணம் அவருடைய சேவை நோக்கம் கருதி. ஆனால் அதை அவர் மீது இருக்கின்ற கோபமா அல்லது வெறுப்புணர்வா என்று தெரியவில்லை, அல்லது தங்களுக்கு அதிகமான பார்வையாளர்கள் வர வேண்டும் என்ற காரணமோ தெரியவில்லை. மாறாக பணத்தை காலால் போட்டு மிதித்த காணொலியை பதிவிட்டிருந்தார்கள். அது மிகப்பெரிய அளவிலே பேசு பொருளாக மாறியிருந்தது. உண்மையிலே பணத்தை காலாலே மிதிப்பது பிழையான ஒரு விடயம்தான். ஆனாலும் அதை அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். Thiyahie அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அந்த பணத்தை நான் காலாலே மிதித்தது பணத்தை அவமதிப்பதற்காக அல்ல, மாறாக பணம், அதாவது மக்களினுடைய அன்புக்கு முன்னால், மக்களுக்கு முன்னால் பணம் ஒன்றுமே இல்லை, அன்புக்கு முன்னால் பணம் ஒன்றுமே இல்லை என்ற அடிப்படையில் அவருடைய கருத்தை முன்வைத்திருந்தார். எனவே இது அவருடைய நியாயப்பாடான கருத்தாகவே இருக்கிறது. ஆனாலும் இது சட்ட ரீதியாக பார்க்கின்ற போது, அதுவும் இலங்கையினுடைய மத்திய வங்கியினுடைய மத்திய வங்கி குறிப்பிட்ட விடயத்தின் அடிப்படையிலே இது மிக கடுமையான சட்டம். இலங்கையினுடைய நாளை நாணயத்தாள்களை சேதப்படுத்துவது மிக கடுமையான சட்டமாக இருக்கின்றது இலங்கையினுடைய மத்திய வங்கியினுடைய அறிக்கைகளின்படி. அப்படி இருக்கின்ற போது அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமா என்ற அடிப்படையிலே பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். இதிலே பலர் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று முன்வைத்திருந்தார்கள். இன்னும் பலர் அவருடைய சேவை நோக்கம் கருதி அவருக்கு இன்னும் ஒரு முகம் இருக்கின்றது, அவர் இதை ஒரு அறியாமையால் செய்துவிட்டார் என்ற அடிப்படையில் அவருக்கு ஆதரவாக பேசுகின்ற நிலைப்பாடு காணப்பட்டது. எனவே எப்படி இருந்தாலும் போலீசார் தங்களுடைய கடமையை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே மேலிடத்திலிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அவரை விசாரணைக்கு அழைத்திருந்தார்கள். ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் விசாரணை அழைத்திருந்தார்கள். அவர் விசாரணைக்கு சென்றார். பின்னர் அது நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டது. அவரிடம் பெறப்பட்ட வாக்குமூலம் அத்தனையும் மேலிடத்துக்கு அனுப்பப்பட்டு அவரை கைது செய்வதா அல்லது பலதரப்பட்ட விடயங்களிலே நீதிமன்றத்திலே அவருடைய வாக்குமூலமானது ஒப்படைக்கப்பட்டு நேற்றைய தினம் வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. இதிலே நீதவான் ஆனந்தராஜா அவர்கள் கடுமையாக அவரை எச்சரித்திருக்கின்றார். காரணம் காரணம் பணத்தை காலால் மிதிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். ஆனாலும் அவரை கடுமையாக எச்சரித்து அவருக்கு இப்போது பிணையில் செல்வதற்கான ஒரு அனுமதியை வழங்கி இருக்கின்றார்கள். பிணை கிடைத்திருக்கின்றது. ஆனாலும் அவருக்கு எதிர்வருகிற இருபத்தி ஆறாம் தேதி வழக்கு மீண்டும் பிற்போடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் அத்தனையும் அவருக்கு எதிராக ஒரு குழு செயற்படுகின்றதா அல்லது அவருடைய அசமந்த போக்கினால் தான் இது இடம்பெற்றதா என்றெல்லாம் பலரும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார்கள். இவருக்கு ஆதரவான குரல்களும் இருக்கின்றது, எதிரான குரல்களும் இருக்கின்றது. அதிலே மிக முக்கியமான விடயம் இந்த சமூக வலைத்தளம். சமூக வலைத்தளங்களில் என்பது எல்லோர் மத்தியிலும், அதாவது ஒரு வெகுஜன ஊடகம். சமூக வலைத்தளம் என்பது பிழையான ஒரு விடயத்தையும், அதாவது சரியான ஒரு விடயத்தையும் பிழையாக சித்தரித்து விட முடியும், பிழையான ஒரு விடயத்தையும் சரியாக சித்தரித்து விட முடியும் இந்த சமூக வலைத்தளங்களூடாக. அது மாத்திரமல்லாமல் எந்த ஒரு விடயத்தையும் துரித கதியிலே, அதாவது செய்தித்தாள்களை போன்றோ அல்லது வானொலிகளை போன்றோ தொலைக்காட்சிகளை போன்றோ அல்ல, மாறாக எந்த ஒரு விடயத்தையும் மிக மிக துரித கதியிலே மக்களினுடைய கைகளுக்கு கொண்டு போய் சேர்த்து விடும் இந்த சமூக வலைத்தளங்கள். எனவே அப்படியான இந்த சமூக வலைத்தளங்களில் வந்த இந்த காணொலியானது அவர் காலால் அந்த பணத்தை போட்டு மிதிக்கின்ற காணொலி அதிகமாக பரவி இருந்தது. ஆனாலும் அது எதற்காக அவர் ஒரு விடயத்தை பின்னர் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த மக்களுக்கு முன்னால், மக்களுடைய அன்புக்கு முன்னால் இந்த பணமெல்லாம் ஒன்றுமில்லை என்பதை குறிப்பிட்டிருந்தார். அந்த விடயங்கள் எல்லாம் கத்தரிக்கப்பட்டு இந்த பணத்தை மிதிப்பது போன்ற புகைப்படங்கள் எல்லாம் அதிகமாக பரவி இருந்ததன் காரணமாக எல்லோருமே அவருக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார்கள். நாங்களும், அதாவது அவருக்கு நாங்கள் வாழி வைக்கவும் இல்லை, அவருக்கு ஆதரவாக பேசவும் இல்லை, மாறாக அவர் செய்த உதவிகளை இந்த எங்களுடைய இந்த சமூக வலைதளத்திலே கூட நாங்கள் பதிவிட்டிருந்தோம். அவர் இப்படியான உதவிகளை செய்திருக்கின்றார். கிட்டத்தட்ட இந்த கொரோனா காலகட்டங்களிலே கூட நாங்கள் செய்த உதவிகளுக்காக கிட்டத்தட்ட பத்து லட்சத்திற்கும் அதிகமான பொருட்களை தந்து, அதாவது அந்த கடையிலே உள்ள பொருட்களை தந்து பணமாக தந்து பல உதவிகளை செய்தார். அது எங்களுக்கு மாத்திரமல்ல, எங்களை சூழ அவர் பலர் அப்படி செய்து வந்தார்கள். அவருடைய உதவியின் பேரில் நிறைய வர்த்தகர்கள், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பல வர்த்தகர்கள் அந்த உதவியை செய்திருந்தார்கள். அதிலே இவரும் ஒருவர். அதே போன்று இன்னும் மனிதநேய செயற்பாடுகளை செய்து வருகின்றார். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இந்த ஆரிய குலமாக இருக்கலாம், இன்னும் பல அபிவிருத்திகளுக்கு அவர் உதவி செய்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இன்னும் அவர் ஐநூ ஐயாயிரத்துக்கும் அதிகமான குடும்பங்களுக்கு மாதாந்தம் தன்னுடைய பணத்திலிருந்து ஒதுக்கி அதற்கான அவர்களுக்கான மாதாந்த அத்தியாவசிய பொருட்கள் வீடு தேடி செல்லும் அல்லது அவர்கள் தன்னை தேடி வருகின்ற போது அவர்களுக்கு வழங்குகிற செயற்பாடுகளை செய்து வந்தார். இருந்தாலும் அவருடைய அந்த ஒரு சில அந்த அறியாமையின் செயற்பாடு காரணமாக அது பிழை, அதை பிழை இல்லை என்று சொல்லவில்லை, மாறாக கடும் பிழையான விடயம் பணத்தை சேதப்படுத்துவது. ஆனாலும் அவருடைய அந்த அறியாமை காரணமாக அதை செய்து விட்டார். அது விமர்சன பொருளாகவே மாறியிருந்தது. அப்படி இருக்கின்ற போது அவருக்கு ஒரு அறிவுரையாக சொல்ல வேண்டும் என்றால், அவர் கொஞ்சம் அதாவது இந்த சமூக வலைத்தளங்களிலே நாங்கள் அதாவது முகநூலிலே ஒரு பதிவை நாங்கள் போடுகின்றோம், எங்களுடைய புகை புகைப்படத்தை பதிவிடுகின்றோம் என்றால் அதற்கு காரணம் எங்களுக்கு அதிகமான பார்வையாளர்கள் அல்லது அதிகமான லைக்ஸ் வர வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் அதை பதிவிடுவோம். யாரும் மறுத்துவிட முடியாது. காரணம், நாங்கள் அதிலும் ஒரு சுய விளம்பர விரும்பியாக இருப்போம். அப்படியான ஒரு செயற்பாடு அவரிடம் இருந்திருக்கலாம். அதாவது அவர் ஒரு சுய விளம்பர விரும்பியாக இருப்பதனால் அதிகமாக சமூக வலைத்தள நண்பர்கள் அவர்களை தேடி போகின்ற போது அவர்களுக்கு அவர்கள் முன்னே இந்த பணத்தை கொடுக்கின்ற செயற்பாடுகள் அப்படியெல்லாம் அவர் செய்து வந்திருக்கலாம். இதனால் அவருடைய ஒரு சில அந்த அறியாமையின் காரணமாக அல்லது மகிழ்ச்சியிலே செய்கின்ற விடயங்கள் படமாக்கப்பட்டு அது வெளிவந்து கொண்டிருக்கிறது. எனவே அவருக்கு சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்றால், சில விடயங்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது. நீங்கள் நிறைய உதவிகள் செய்கின்றீர்கள், நிறைய உதவி திட்டங்கள் செய்கின்றீர்கள், தொடர்ந்து செய்வது நல்லம். ஆனாலும் உங்களை சூழ உள்ள சில நபர்கள், அதாவது உங்களை ஏற்றிவிட்டு வேடிக்கை பார்க்கின்ற நபர்களும் உங்களை சூழ இருக்கின்றார்கள். உங்களை சூழ உள்ள உங்களுக்கே குழி பறிக்கக்கூடிய நபர்களும் அதிகமாக இருப்பார்கள். எனவே அதிலே நீங்கள் ஒரு விடயத்தில் உணர்ந்திருக்கின்றீர்கள், உங்களுடைய அந்த நிறுவனத்திலே கூட ஒருவர் ஏமாற்று வேலை செய்துவிட்டு கடந்து சென்றவர். எனவே இப்படியானவர்களை இனம் கண்டு, உங்களோடு கூடவே இருக்கின்றவர்களை இனம் கண்டு அவர்களுடைய சொல்பேச்சுகளை கேட்டு நடந்து கொள்ளாமல் உங்களுடைய செயற்பாடுகளை செய்கின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். காரணம், உங்களுடைய வீழ்ச்சிக்கு அல்லது உங்களுடைய வீழ்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் யார் என்று பார்க்கின்ற போது உங்களோடு கூடவே சேர்ந்து செல்கின்றவர்கள் தான், பயணிக்கின்றவர்கள் தான். எனவே இந்த சில விடயங்களை தவிர்த்து விட்டு, அதாவது இப்படியான ஒரு சில விடயங்களை தவிர்த்து விட்டு உங்களுடைய சேவையை செய்கின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த சேவை மக்களை சென்றடைகின்ற போது மக்களும் பயன்பெறுவார்கள் என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கின்றது. எனவே அவருக்கு இப்போது பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருந்தாலும் இன்னும் தீர்ப்பு இன்னும் தீர்ப்பு எப்படி வரப்போகின்றது என்பதன் பலர் பலருடைய கவலையாகவும் இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்களா நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.